எல்லோருக்கும் வணக்கம். இப்போ களி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வெறும் வாண்டியில் ஒரு கப் ரைஸும் ஒன்றரை டீஸ்பூன் பைத்தம்பருப்பும் வறுத்துக்கோங்க. அது ஆறின உடனே மிக்சியில் போட்டு ரவை மாதிரி பொடிச்சுக்கோங்க. ஒன்றரை கப் வெல்லம் எடுத்துக்கோங்க. ரெண்டு கப் தண்ணி ஒரு பாத்திரத்தில் போட்டு அதை கொதிக்க வைங்க. ஒரு கப் தண்ணி போட்டு அதில் ஒன்றரை கப் வெல்லத்தை போடுங்க. இப்போ அந்த தண்ணி கொதித்த உடனே அரிசி ரவை அதில் போட்டு பதினஞ்சு நிமிஷம் மூடி வைங்க. இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்ச உடனே அதை அந்த அரிசி ரவையில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு வாண்டியில் நெய் போட்டு முந்திரி பருப்பு வறுத்துக்கோங்க. அதுலேயே கொஞ்சம் தேங்காயும் போட்டு வறுத்துக்கோங்க. இப்போ திருப்பி நெய் போட்டு வெந்த களியை எடுத்து இப்போ அந்த வாண்டியில் போட்டுட்டு தேங்காய் முந்திரி பருப்பு போட்டுட்டு ஏலக்காவை போட்டு மேலே ஒரு ரெண்டு ஸ்பூனை நெய்யை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா சுவையான களி தயாருங்க. ட்ரை பண்ணுங்கள். Give your feedback. Thank you.